கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நாங்க என்ன?
நான்
நானா நாங்களா?
இல்ல இல்ல எல்லாரும் இல்ல.
அவரவர்
எல்லாரும் இப்ப வீட்டுக்கு இந்த சத்சங்கம் முடிஞ்சோடனே எங்க போவீங்க நீங்க?
வீட்டு
அவரவர் வீட்டுக்கு
எந்த வீட்டுக்கு?
எங்கட வீட்டு?
அவரவர் வீட்டுக்கு. அது மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு வீடு இருக்குது.
ஓயா,
எஸ், எல்லாருக்கும் ஒரு வீடு இல்லை. திரும்ப வரணும்னா ஒரு வீடு இருக்குது, திரும்ப வர வேணாம்னா ஒரு வீடு இருக்குது. திரும்ப வராத வீட்டுக்கு போனால் தான் வீடு பேர். திரும்ப வரத்துக்கு போனால் அது வீட்டுக்கு போகல. அப்போ அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு திரும்ப வந்துடுவீங்க. அப்போ எங்கேயும் போகல, அலைவீங்க. அப்போ அலைஞ்சா அது பேர் பேய், அலையாமல் போனால் அது பேர் தெய்வம்.
அது எப்படி, என்ன டிஃபரன்ஸ்?
ரெண்டு டிஃபரெண்ட்னா மலமூத்திரம்லாம் வராது மரண காலத்தில். சமாதி அடைய போறீங்கன்னா, சாவுங்கன்னா மலமூத்திரம்லாம் வரும்.
என்ன ஐயா திரும்ப சொல்லு.
அத திரும்ப
ஒரு மனிதன் வந்து மரணிக்கிறார், பேயா அலைய போறாரு அப்படின்னா கக்கா உச்சாலாம் வந்துடும். சரியா?
இறக்கும் போது அப்படித்தான் இறக்கும் போது
அப்படி அதான் நேச்சுரல் டெத்துன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுப்பாரு. ஆனால் ஒருத்தர் சமாதி சாதிக்க போறாருன்னா கக்கா உச்சாலாம் வராது, சொல்லிட்டு போவார். இந்திரா நான் வந்து நாளைக்கு போகலான்னு இருக்கிறேன், கடைசியாக எதனா கதைக்கணும்னா கதைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு போவார். இல்லை நான் இந்த மாதிரி பேங்க்ல இவ்வளோ பேலன்ஸ் வச்சுக்கிறேன், இதை எடுத்து இங்கே போடு, இங்கே பண்ணு, அது ஆமாம் எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டு, இல்லை இந்திரனை கூப்பிட்டு எனக்கு மாற்றுன்னு கூட சொல்லிக்கலாம்.
இந்த அக்கௌண்ட் மாத்தி
சொல்லிட்டு போனால் சமாதி, சொல்லாமல் போனால் பேயா அலையிறது. இப்போ வீடு ரெண்டு.
உண்மையா அந்த பேய் அலையிறதா உண்மை.
ஆமாம், எங்கே நிறைய பேய் உட்காந்துக்குது.
ஓகே, யாரே போய் உண்மையா தெரியும்.
நீங்க நினைச்சு மட்டும் செய்யல, பேய்ங்க நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கிறீங்க.
விருப்பமான ஆட்கள் வருகிறம் பேயா அப்படி என்னெல்லாம்
எல்லாம் விரும்பின ஆள் வரும், விரும்பாத ஆள் வரும், எல்லா பேயும் வரும்.
ஆவி ஆவி இருக்கு, ரியலாவே எக்ஸிஸ்ட்.
உண்டு.
அப்ப எப்படி அது கண்ணுக்கு தெரியாது?
கண்ணுக்கு தெரியாது, ஆனால் ஃபீல் பண்ணுவீங்க. திடீர்னு யாரோ போன மாதிரி.
அப்ப உண்மையன்றீங்க
ஆமா, நீங்க ஃபீல் பண்ணிக்கிறீங்க, நீங்க ஃபீல் பண்ணிக்கிறீங்க.
அப்படியா?
ஆமா, அவங்கள அழுத்தின மாதிரிலாம் ஃபீல் பண்ணது இல்லை.
தெரியல எனக்கு.
தூங்கும்போது அப்படியே அழுத்தின மாதிரி
ஒரு
பயந்தது இல்லை. நீங்க தனியா வரும்போது ஏன் பயந்தீங்க?
அது என்ன மைண்ட் நான் தானே.
பக்கத்துல இருந்தது, அதனால உங்களுக்கு உங்க அதிர்வுகளை உங்களால தாங்க முடியல, அதனால பயந்தீங்க.
பேய் இருக்கு.
எல்லாம் பேய்ங்க தான், உடம்புல இருக்குது. இப்ப இங்க இருக்கிறதெல்லாம் என்ன பேய் தானே, உடம்புல இருக்குது. என்ன ஒரு பேய் வந்து உட்காந்து பேசிங்குது, ஒரு பேய் கேட்டுனுக்குது. உடம்புல இருக்கிற பேய் வெளியே போயிடுச்சுன்னா சரி போனோம், உடம்புலயே இருந்தானா மனுஷன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.